வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TRIPLE SHOT நிகழ்ச்சியினூடாக. சுவாரஸ்யமான பல தகவல்களை வழங்குவதற்காக வாரந்தோறும் உங்களுடன் இணைந்திருக்கும் நான் என்று உங்கள் அன்பின் விஜே துஷா. நிகழ்ச்சியில் முதலாவதாக, உலகில் கருவுறும் ஒரே ஆணினம் பன்னிரண்டு மணித்தியால பிரசவ வலியை தாங்குமாம். என்ன உயிரினம் என்று அனைவரும் அறிவதற்கு ஆவலாக இருக்கின்றீர்களா? வாருங்கள். மனிதர்களோ அல்லது ஏனைய உயிரினங்களோ பெண் இனம், குட்டி இன, ஆண் இனம் அதனை பாதுகாக்கும் என்ற கோட்பாடுதான் நிலவி வருகின்றது. ஆனால் ஆணினம் வயிற்றில் குட்டிகளை சுமக்கும் உயிரினம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? சிங்னாத்திட்டே எனும் குடும்பத்தைச் சேர்ந்த மீன்களின் குழுவில் ஆண் மீன்கள் தான் வயிற்றில் குட்டிகளை சுமக்குமாம். இவை கடற்குதிரைகள், குழாய் மீன்கள் அல்லது கடல் டிராகன்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. பெண் விலங்கு முட்டைகளை ஆண் விலங்கின் வயிற்றுக்கு மாற்றும். கடல் குதிரையின் வயிற்றில் காணப்படும் சிறப்பு பைகளில் அவை முட்டையும் இடச் செய்யும். இந்த முட்டைகள் ஆணின் உடலில் கருவுறுகின்றன. இந்த முட்டைகள் குஞ்சு பொரித்து பிறப்பதற்கு மொத்தமாக நான்கு வாரங்கள் வரை ஆகும். இதன் பிரசவ முறை எப்படி என்றால், பிரசவ வலி பன்னிரண்டு மணித்தியாலம் வரை நீடிக்குமாம். ஒரு கடற்குதிரை ஒரே சமயத்தில் ஆயிரம் குட்டிகளை பெற்றெடுக்கும். அந்த குட்டிகள் மூன்று வாரங்கள் வரை கடலில் மிதக்கும். ஆனால் அந்த ஆயிரம் முட்டைகளில் ஒரு கடற்குதிரை குஞ்சு மட்டுமே முதிர்ச்சி அடையும் எனவும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. இரண்டாவதாக, பொதுவாகவே பெண்களுக்கு ஏற்படும் புற்றுநோய்களில் ஒன்றாக மார்பக புற்றுநோய் கருதப்படுகின்றது. மார்பக புற்றுநோய் அபாயத்தை உடனே கணித்துவிடும் ஏஐ தொழில்நுட்பம் இறப்புகளை குறைப்பதற்கான வழிவகைகளையும் கண்டறிகின்றன. மனித உடலில் ஏற்படும் மரபணு மாற்றங்களில் சுமார் ஒன்பதாயிரம் மரபணு மாற்றங்களில் சில பிறழ்வுகள் புரத செயல்பாட்டை சீர்குலைத்து புற்றுநோயை ஏற்படுத்துகின்றது. புற்றுநோயை தாமதமாக கண்டறிவதனாலேயே பல உயிரிழப்புகளும் நிகழ்கின்றன. இந்த பிரச்சனையை சமாளிப்பதற்காக மார்பக புற்றுநோய் பிரச்சனையை சில வருடங்களுக்கு முன்பே கண்டறிந்து அதனை தெரிவிக்கும் செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிபிக்கல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பம் வந்தால் நன்றாக இருப்பதோடு பல உயிரிழப்புகளையும் தடுக்கலாம். இவ்வாறானதொரு தொழில்நுட்பத்தை தான் மசாசுசெட்ஸ் தொழில்நுட்பத்தின் மையத்தின் கணினி அறிவியல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு computer science and artificial intelligence laboratory மற்றும் ஜமீல் கிளினிக் ஃபார் மெஷின் லேர்னிங்கை சேர்ந்த ஆய்வாளர்கள் ஒருங்கிணைந்து உருவாக்கியுள்ளனர். மிராய் என அழைக்கப்படும் இந்த சிஸ்டம் பெண்களுக்கு ஏற்படும் மார்பக புற்றுநோய் பாதிப்பை எக்ஸ்ரே அல்லது மோமோகிராம் செய்து பரிசோதனை மூலமாகவே கணித்து அறிய தருகின்றதாம். இந்த தொழில்நுட்பம் நோயாளர்களின் உடல்நிலையின் எதிர்கால மாற்றத்தை கணிக்கும் திறனையும் கொண்டுள்ளது. மசாசுசெட்ஸ் பொது மருத்துவமனையில் இரண்டு லட்சம் நோயாளர்களிடம் இந்த பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் மூன்றாவதாக, நீங்கள் Grilled chicken பிரியரா? உஷாராக இருங்கள், புற்றுநோய் பாதிப்பு அதிகம் ஏற்படும் என எச்சரிக்கைகளும் வெளிவந்துள்ளன. அனைவரது விருப்பத்துக்குரிய உணவுகளில் ஒன்றுதான் Grilled chicken. காரணம் அதன் சுவை. ஆனால் Grilled chicken அதிகமாக சாப்பிடுவதனால் புற்றுநோய் ஏற்படும் பாதிப்புகள் அதிகம் என்றும் கூறப்படுகின்றது. வறுத்த இறைச்சி எவ்வாறு புற்றுநோயாக மாறுகின்றது என்பது அனைவரிடமும் உள்ள ஒரு கேள்விதான். அதற்குரிய விடையை இந்த பதிவில் நோக்குவோம். அதிகமான வெப்பத்தில் சமைக்கும் பொழுது அல்லது நேரடி தீயில் சமைக்கும் பொழுது இறைச்சியின் தோலில் தீங்கு ஏற்படுத்தும் ரசாயனங்கள் உருவாகுவதாக கூறப்படுகின்றது. அதனை தொடர்ந்து உண்ணும் பொழுது பாதிப்புகளும் அதிகரிக்குமாம். இறைச்சியில் காணப்படும் சீனி, கிரியேட்டின், அமினோ அமிலங்கள் ஆகியவை அதிக வெப்பத்துடன் தாக்கம் புரிந்து ஹீட்டோரோசைக்ளிக் அமீன்களை உருவாக்கும். இது உயிரணுக்களின் மாற்றத்துக்கு வழியமைத்து புற்றுநோயையும் ஏற்படுத்தும் அபாயத்தையும் அதிகரிக்கும். இதற்கு நாம் என்ன செய்யலாம் என்று அனைவரிடமும் உள்ள கேள்வி தற்பொழுது எழுந்திருக்கும் அல்லவா? இறைச்சியை வறுக்கப் போகின்றீர்கள் என்றால் சுமார் இருபது நிமிடங்களுக்கு முன்னர் அதனை ஊற வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் ஹெட்டோரோ சைக்ளிக் அமீன்களின் உருவாக்கத்தையும் குறைத்துக் கொள்ள முடியும். உணவுகளை குறைவான வெப்பநிலையில் சமைப்பதோடு அதிக நேரமும் சமைக்க வேண்டும். உகந்த உணவுகளை உட்கொண்டு எமது சுகாதாரத்தையும் ஆரோக்கியத்தையும் கட்டியெழுப்புவோம். இவ்வாறு மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான மூன்று தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் துஷா.